கவிஞர் snehan மற்றும் கன்னிகா இந்த தம்பதிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சில வாரங்களுக்கு முன்பு ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்திருக்கு. இதுக்கு பெயர் வைக்கிறதுக்காக snehan வந்து ஆண்டவர் கமல்ஹாசன்ட்ட போயிருக்காரு. தலைவர் பயங்கரமாக செஞ்சு விட்டார், இப்படியெல்லாமாடா ஒரு மனுஷன் பேர் வைப்பான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர் வச்சிருக்காரு. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். கவிஞர் snehan பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் ஒன் மூலயமா தான் போட்டியாளராக அறிமுகமாகி மக்கள்கிட்ட பிரபலமானார். அதற்கு முன்னாடி பல திரைப்படங்களில் பாடல்கள் எழுதியிருக்காரு. ஆனால் அந்த பாடலில் எழுதினது snehan தானே யாருக்குமே தெரியாது. பலரையும் முணுமுணுங்க வச்ச பயங்கரமான ஹிட்டு பாடல்கள் எல்லாமே எழுதியிருக்காரு. பலர் மனதிலையும் காதலை தூண்டுற அளவுக்கு காதல் பாடல்களும் நிறைய எழுதியிருக்காரு. ஆனாலும் அவர் பிரபலமானது பிக் பாஸ் சீசன் ஒன் நிகழ்ச்சி மூலமாக தான். அதுபோல் snehan வெற்றி பெறவில்லைனாலும் அந்த நிகழ்ச்சி மூலமாக மக்கள் மனதில் அவர் வென்றுட்டார்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பிக் பாஸ் அல்டிமேட் மற்றும் இப்போ கலைஞர் டிவியில் வர ஒரு serial இல் ஹீரோவாக நடிச்சிட்ருக்காரு. ஒரு சில திரைப்படங்களில் நடிச்சிட்டும் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் நடிகர் கமல்ஹாசன் உருவாக்கின மக்கள் நீதி மய்யம் அன் என்ற இயக்கத்தில் அவர் ஒரு உறுப்பினராகவும் இருக்கார். அதுலேயும் பணியாற்றிட்டு வராரு. நடிகர் snehan பிக் பாஸில் இருக்கும்போதே ஒரு பெண்ணை காதலிக்கிறதாக அறிவிச்சிருந்தார். அதுக்கப்புறம் இப்போ மூன்று வருடங்களுக்கு முன்பு அந்த பெண்ணை கமல்ஹாசன் முன்னிலையில் திருமணமும் பண்ணிக்கிட்டார். அந்த பெண் தான் கன்னிகா. இப்போ சில வாரங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த தம்பதிக்கு இரண்டு அழகான பெண் குழந்தைகள் பிறந்திருந்துச்சு. அந்த இரண்டு குழந்தைகளுக்கும் பேர் வைக்கிறதுக்காக நம்ம ஆண்டவர் கமல்ஹாசன்கிட்ட போயிருக்காரு. ஆண்டவர் கமல்ஹாசன் அதில் ரெண்டு குழந்தைகளுக்கும் தங்க வளையல் அணிவிச்சு நேற்று லவ்வர்ஸ் டே, அதாவது பிப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு பேர் வச்சிருக்காரு. அதில் ஒரு குழந்தைக்கு காதல் கன்னிகா snehan என்ற பெயரையும் இன்னொரு குழந்தைக்கு கவிதை கன்னிகா snehan என்ற பெயரையும் வச்சிருக்காரு நம்ம ஆண்டவர். இது குறித்து ஸ்நேகனும் கன்னிகாவும் இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் எங்கள் காதலர் தினத்தன்னைக்கு எங்கள் குழந்தைகளுக்கு பேர் வச்ச கமல்ஹாசனுக்கு நன்றின்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. இந்த பேர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.